உமை, திருமால், காளி, துர்க்கை என்று நான்கு சக்திகளில் திருமாலும் ஒருவரே ஆகிய இயல்பைக் காட்டும் வண்ணம் ஆலமுண்ட கண்டத்து அண்ணலாகிய ஈசன் மோகினியும் ஆசை கொள்ளத்தக்க எழில் மிகுந்த வடிவத்தை எடுத்துக்கொண்டு மோகினி இருந்த இடத்திற்குச் சென்று கூடினான். இக்காட்சியை கச்சியப்பர் நால் வகைப்பட்ட நன்னிய சக்தியுள் மாலும் ஆதலின் மற்றது காட்டுவான் ஆல கண்டத்தன் அச்சுதன் அச்சுறும் கோலமெய்திக் குறுகினன் அவ்விடை என்று போற்றுகிறார். இருண்ட கருங்கடல் போன்ற திருமேனியும் வானில் உலாவும் செஞ்சடையும் கையில் மலர்ச்செண்டும் உடைய ஆற்றல் மிகுந்த ஒரு மகன் தோன்றியவுடன் ஈசன் மோகினியிடமிருந்து விலகினான். இவ்வரிய குழந்தை பிறந்த காட்சியை கச்சியப்பர் மைக்கருங்கடல் மேனியும் வானுலாம் செக்கர் வேணியும் செண்டுரு கையுமாய் உக்கிரத்துடன் ஓர் மகன் சேர்தலும் முக்கண் எந்தை முயக்கினை நீக்கினான் என்று போற்றுகிறார். இப்பாடலில் உக்கிரம் என்ற சொல்லுக்கு மிகுந்த ஆற்றல் என்பதே பொருளாக அமைகிறது. அவ்வாறு ஹரிகர புத்திரராகத் தோன்றிய குமாரனே ஐயனாராவார். அரிய வரங்களை கொடுத்து ஈசன் அக்குமாரனை ருத்திரர் கணத்தில் சேர்த்து உலாவச் செய்தான். சாஸ்தா என்றால் காப்பாற்றுபவர் என்று பொருள். ஐயன் என்றால் தலைவன் என்று பொருள். கிராமங்களில் காவல் தெய்வமாக இருந்து ஊரை காப்பதாலும் ஊருக்கு தலைவனாக விளங்குவதாலும் அப்பெயர்களை பெற்றார் ஐயனார். ஊரின் எல்லைப்புறத்தில் இருந்து காக்கும் ஐயனாரை சிலப்பதிகாரம் புறம்பனையான் என்று கூறுகிறது. சிலப்பதிகாரம் புகார் நகரில் புறம்பனையான் வாழ்கோட்டம் இருந்ததாகவும் குறிப்பிடுகிறது. அந்த ஐயனார் தனிமையில் இருக்கும் இந்திராணியை காப்பாற்றுவார் என்று இந்திரன் எடுத்து விளக்கினான். அதனால் இந்திராணி மனம் ஆறுதல் அடைந்து இந்திரனுக்கு விடை கொடுத்து அனுப்பினாள். இந்திரன் அமரர்களுடன் கைலைக்கு புறப்பட்டுச் சென்றான். தொடர்ந்து நாம் சிந்திக்க.